உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளுமே அவரவர் மொழியை மிகவும் தூய்மையாக பயன்படுத்துகிறார்கள். அப்படி தூய்மையாக பயன்படுத்துகின்ற ஒரு பெரும்பணியை செய்து கொண்டிருந்தவர் தான் மறைமலை அடிகள். அவருக்கு முன்னோடியாக இருந்தவர் நாங்கள் இருக்கும் கோவையைச் சேர்ந்த அவிநாசியில் பிறந்த சிவஞான யோகி, விருதை சிவஞான யோகி. அவர் பேர்லாம் பெரும்பாலும் இப்போ யாருக்கும் தெரிவதில்லை. அவர் யோகாசன ஆசிரியர், சித்த மருத்துவர். உள்ளூரில் அவருக்கு மதிப்பு இல்லை. அதனால் விருதுப்பட்டிக்கு போய்விட்டார். அன்றைக்கு விருதுப்பட்டி, இன்னைக்கு அதுக்கு பேர் விருதுநகர். அந்த ஊர் பேரை ஒட்டிக்கிட்டார், விருதை சிவஞான யோகி. அந்த விருதை சிவஞான யோகி தான் திருவிடற் கழகம், திராவிடர் கழகம், இந்த ரெண்டு வகை அந்த பேர் வருது, உருவாக்கினார். அவர்தான் தூய தமிழில் பேசுகின்ற முயற்சியை நடைமுறைப்படுத்தினார். அதில் உறுப்பினராக இருந்தவர் தான் சுவாமி வேதாச்சலம். சுவாமி வேதாச்சலம் தான் வேதம் மாற்றிக்கிட்டார். மறை, அசலம், மலை, சுவாமி அடிகள், மறைமலை அடிகள். அவருக்கே தூண்டுதலாக இருந்தவர் விருதை சிவஞான யோகி. அந்த விருதை சிவஞான யோகி கொடுத்த பட்டம் தான் பாரதி. பாரதினா சரஸ்வதி என்று பொருள். எட்டயபுரம் வீதியிலே ரெண்டு சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். விளையாடி கொண்டிருந்த சிறுவர்கள் ரெண்டு பேரையும் பார்த்து என்ன பேர் என்ன என்று கேட்கிற பொழுது ரெண்டு பேரும் சொன்ன அந்த பதிலுடைய வேகம் இவரை வியக்க வைத்தது. எட்டயபுரத்தில் உள்ள எல்லா புலவர்களையும் கூட்டி ஒரு பாட்டினுடைய இறுதி அடியை கொடுத்து இந்த இறுதி அடியை வைத்து 4 அடி வெண்பா யார் முதல்ல எழுதுறவங்க என்று போட்டி வைத்தார் விருதை சிவஞான யோகி. எல்லாரும் யோசித்து யோசித்து எழுதி கொண்டிருக்கிற பொழுது ஒரு பிஞ்சு கைகள் ரெண்டு முன்னே நின்றன. எந்த சிறுவர்களை காலையில் பார்த்து வியந்தாரோ அந்த சிறுவர்கள் ரெண்டு பேரும் வெண்பா பிழையில்லாமல் எழுதி நீட்டினார்கள். அதை பார்த்த உடனே வியந்து போன விருதை சிவஞான யோகி, நீங்கள் பையங்களே இல்லை, சரஸ்வதியை உங்கள் உருவத்தில் வைத்திருக்க வந்திருக்கிறா. உன் பேர் சுப்பிரமணியன், இன்று முதல் நீ சுப்பிரமணிய பாரதி, நீ சோமசுந்தரம், இன்று முதல் நீ சோமசுந்தர பாரதி. அவர் கொடுத்த பட்டம் சுப்பிரமணிய பாரதி, சோமசுந்தர பாரதி என்ற பட்டம் கொடுத்தவர் யார் என்று கேட்டால் ஆளுக்கு ஒன்று சொல்லிட்டு இருப்பார். விருதை சிவஞான யோகி கொடுத்தார். விருதை சிவஞான யோகி கோவையைச் சேர்ந்தவர். அவர்தான் மொழி தூய்மைக்கு என்ற ஒரு இயக்கத்தை 1908 உருவாக்கினார். அதை ஒரு பேர் இயக்கமாக உருவாக்கியவர் தான் மறைமலை அடிகள் 1916. விதை போட்டவர் அவர், அதை செடியாய் வளர்த்தவர் மறைமலை அடிகள், மரமாக்கியவர் திராவிட மொழி நூல் ஞாயிறு ஞா தேவநேய பாவாணர். 27 மொழி தெரியும். எந்த ஒரு சொல்லை சொன்னாலும் அந்த சொல் எந்தெந்த மொழியில் எப்படி வழங்குதுன்னு சொல்வார். அவர் ஆங்கிலத்தில் பேசுவதை யாராலும் குறிப்பெடுக்க முடியாது. அவ்வளவு சரளம், அவ்வளவு வேகம், அப்படி பேசக்கூடியவர். 8 வயசுலேயே அவருக்கு லத்தீன் தெரியும், ஆங்கிலம் ரெண்டும் தெரியும். அவங்க அப்பா ஆசிரியர். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக வேண்டும் என்பதுதான் என் விருப்பம். எப்படியோ தமிழ்தாய் என்னை ஆட்கொண்டு விட்டால் நான் தமிழுக்கு வந்து விட்டேன் என்றார்.
அவ்வளவு பெரிய அறிஞர் கடைசி காலம் வரைக்கும் இருந்தது. அவர் அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியராக இருந்தார். ஓய்வூதியம்லாம் இல்லை. இப்போ நாங்கள்லாம் ஓய்வூதியம் வாங்கிக்கிட்டு இருக்கிறோம், எங்கள் காலம் வேறு. ஆனால் எங்களுக்கு அப்புறம் சேர்ந்தவங்களுக்கு ஓய்வூதியம் இல்லை. வீட்டுக்கு நாங்கள் படித்த கல்லூரிக்கு அறிஞர் அண்ணா விழாவுக்கு நாங்கள் அழைத்தது தந்தை பெரியாரை. பெரியார் அழைச்சிட்டு வந்தோம் கல்லூரிக்கு. பெரியார் அழைத்துட்டோம். அடுத்து நம்முடைய மொழியியல் பெரியாரை அழைப்போம். அந்த பெரியார் கொடுத்த பட்டம் தான் திராவிட மொழிநூல் ஞாயிறு. இப்போ அதை சுருக்கி தான் மொழி ஞாயிறுன்னு சொல்கிறாங்க. அது பட்டம் அல்ல. 1957 அடையாளம் கண்டவர் பெரியார். திராவிட மொழிநூல் ஞாயிறு என்று பாவாணருக்கு பட்டம் கொடுத்தார். தமிழ் மறவர் வை பொன்னம்பலனாருக்கு பட்டம் கொடுத்தார். ரெண்டு பேருக்கும் 500 ரூபா கொடுத்தார். பண முடிப்பு கொடுத்தார். 500 ரூபா நான் கொடுப்பேனே, இன்றைய 500 இல்லை, இங்கே டாலர் கொடுக்கணும். அந்த 500 இன்றைக்கு 4 லட்சத்துக்கு மேல். அன்றைக்கு ஒரு பவுன் என்ன விலைன்னு போட்டு பார்த்தா தான் தெரியும் அது எவ்வளவு மதிப்புடையதுன்னு. அந்த தமிழ் மறவருடைய மாணவர் தான், பாவாணருடைய மாணவர் தான் பெருஞ்சித்திரனார். தமிழ் மறவருக்கும் அவர் தான் மாணவர். வை பொன்னம்பலனார்னு பேர். பொன்னம்பலனாருடைய மாணவர் தான் பெருஞ்சித்திரனார். ஆனைமுத்து, சிலம்பொலி செல்லப்பனார், பொற்கோ எல்லாருமே பொன்னம்பலனாருடைய மாணவர்கள். அவங்களாம் ஆண்மை தமிழாசிரியர்கள். எப்பயும் கருஞ்சட்டையோடு தான் வருவார் வகுப்பறைக்கு, விடுதலையோடு தான் வருவார். கையில் ஒரு பையோடு வருவார். பையிலேயே சுற்றி கருப்பு, நடுப்புல சிவப்பு இருக்கும். அவர் ஆய்வு செய்ய வந்த அதிகாரி கேட்டார், நீர் ஒரு ஆசிரியர், இப்படி நீங்கள் கருஞ்சட்டை போட்டுக்கொண்டு வரலாமா என்று அதிகாரி கேட்டார். ஏன் வழக்கறிஞர் செல்கிறாரே கருஞ்சட்டையோடு, அவரை கட்ட சொல்லுங்க, நான் கட்டுகிறேன் என்றார். அவர் வந்து போயிட்டார் அதிகாரி. அப்படிப்பட்ட மறவர், தமிழ் மறவர் வை பொன்னம்பலனார். அவர் தான் பாரதிதாசரையே சிந்திக்க வைத்தவர். கனியிட ஏறிய ருசியும் முற்றல் கழையிட ஏறிய சாரும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிடம் குளிரிள நீரும். இப்படித்தான் எழுதியிருந்தார் பாரதிதாசன் 38ல. கனியிட ஏறிய ருசியும் தான் எழுதியிருந்தார். இந்த பாரதிதாசன் அவருக்கு என்னை இப்படியெல்லாம் மாற்றியது பாரதி தான். 30 வயசு வரைக்கும் நான் சராசரி மனிதனாக இருந்தேன், என்னை சிந்திக்க வைத்தவர் பாரதியார் தான் என்று பாரதிதாசன் சொல்வார். 30 ஆண்டுகள் முடியும் வரைக்கும் நான் எழுதிய அனைத்தும் என்ன சொல்லும்? கடவுள் இதோ என்று மக்களுக்கு காட்டி சுட சுட அவனருள் துய்ப்பீர் என்னும். என் பாட்டெல்லாம் கடுமையாக இருக்கும், யாராவது பொருள் சொன்னாதான் புரியும். பாடலில் பழமுறை பழநடை என்பதோர் காடு முழுவதும் கண்டபின் கடைசியாய் சுப்பிரமணிய பாரதி தோன்றியன் பாட்டிற்கு புது முறை புது நடை காட்டினான் பாரதிதாசன்.